மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி தரும் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டம் எந்த வகையான வருமானம் அல்லது வட்டியை சார்ந்தது? இந்த திட்டத்தில் பாதுகாப்பு இருக்கா இல்லையா? மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும்? நீங்கள் வாங்கும் பணத்திற்கு எவ்வளவு வரி விதிக்கப்படுகிறது? சோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாங்க ஷேர் பண்ண போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் மணி சம்பந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நம்ம வாரம் வாரம் மணி ரிலேட்டடான வீடியோவை தாங்க போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Hi dears, welcome back to our channel. நான் உங்க அருணா பேசுகிறேன்.
நான் உங்க வினிதா பேசுகிறேன்.
குறிப்பாக அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த senior citizen Savings Scheme. இந்த திட்டத்துல தான் அதிகமான வட்டி கொடுக்குறாங்க. அதாவது பிக்சட் டெபாசிட்டை விட கூடுதலாக கொடுக்கிற திட்டம் இதுதாங்க. நம்மள யாராக இருந்தாலும் சரிங்க, நம்ம கொஞ்சம் பணம் சேர்த்து வைக்கல அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கணும். பணம் வந்து எல்லா விஷயத்துக்கும் தேவை. ஒரு மனுஷன் பிறக்கிறதுல இருந்து கடைசி வரைக்கும் பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. அப்பா அம்மா வந்து பிள்ளைகளுக்காக பணத்தை சேர்த்து வைப்பாங்க. ஆனா அவங்களுக்குன்னு எந்த பணமுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. ஒரு அறுபது வயசுக்கு மேலதான் பணம் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். நாம ஒரு அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களை நம்ம பார்க்கும் பொழுது அப்படின்னா அவங்களுக்கு முகத்துல மொத்தமுமே கஷ்டம்தான் தெரியும். ஏன்னா பணம் அப்படின்றது அதுல ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. ஏன்னா அறுபது வயதிற்கு அப்புறம் தான் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுக்கான சேஃப்டி சேவிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது நான் எல்லாரையுமே சொல்லலைங்க. அதாவது நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆகும் பொழுது ஒரு அப்பா அம்மா பேசினாலும் கூட உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா அந்த இடத்துல வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க பணத்துக்காக பிள்ளைங்களையே சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துலயுமே அவங்களுக்கு ஒரு திடமான நம்பிக்கை இருக்குங்க. சோ எப்பயுமே நம்மளோட ரிட்டையர்மெண்ட் டைம்ல ரிஸ்க் எடுக்க கூடாது. நம்ம லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா சோ அதுக்கு சரியான இடம் அப்படின்னா Post Office Savings Scheme தாங்க. நாம இன்னைக்கு அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதாவது போஸ்ட் ஆபீஸ் மட்டும் இல்லைங்க, பேங்க்லயும் அவைலபிளா இருக்குங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது post office senior citizen saving scheme தாங்க. இந்த ஸ்கீம்ல வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் யாருனாலும் ஜாயின் பண்ணலாம். அதாவது விவசாயம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா சாதாரண கூலி வேலை பண்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்ணலாம். இதோட எலிஜிபிள் என்னன்னா, அதாவது அறுபது வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ரிட்டையர்ட் சிவிலியன் எம்ப்ளாயி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுலையும் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகுறவங்க இருந்தா அப்படின்னா மேக்சிமம் ஐம்பத்தைந்து வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கலாங்க.
அப்புறம் ரிட்டையர்ட் டிஃபென்ஸ் எம்ப்ளாயி, ஆர்மியில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா பார்டர் செக்யூரிட்டியாக இருக்கிறவங்க ஐம்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருப்பாங்கல்ல, அவங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாங்க. இது ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயே ஓப்பன் பண்ணலாங்க, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆனால் இதில் வந்து பிள்ளைங்களை ஜாயின் பண்ணி ஓப்பன் பண்ண முடியாதுங்க. அப்புறம் இதில் டெபாசிட் லிமிட் நம்ம பார்த்தோம்னா மினிமம் ஆயிரம் ரூபாயில இருந்து மேக்ஸிமம் முப்பது லட்சம் வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. அதாவது ஆயிரம் ரூபானா ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம், அப்புறம் ஒரு லட்சம் வரைக்கும் இப்படி டெபாசிட் பண்ணிக்கலாங்க. ஆனால் இதில் ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி ஐம்பது இந்த மாதிரிலாம் நம்ம டெபாசிட் பண்ண முடியாதுங்க. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு, பேன் கார்டுங்க. நீங்கள் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பேங்க் போனாலே ஃபர்ஸ்ட் அவங்க உங்ககிட்ட கேட்குறது ஆதார் கார்டு, பேன் கார்டையும் லிங்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தாங்க கேட்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்குறது ரொம்ப ஈஸிங்க. உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா இபி பில், எலக்ட்ரிசிட்டி பில், ஒரு சிலர் டெலிஃபோன் பில்லாம் வச்சிருப்பீங்களா, இந்த டாக்குமெண்ட்ஸே போதுமானதுங்க. அப்புறம் உங்களோட ஏஜ் ப்ரூஃபுக்கு நீங்கள் ஓட்டர் ஐடி, அப்படி இல்லைன்னா உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணுங்க. இதை எல்லாத்தோடைய ஜெராக்ஸை எடுத்து நீங்கள் அதில் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணுங்க. அதாவது உங்கள் சைன் அதில் போட்டிருக்கணுங்க. அப்புறம் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டுங்க. உங்களுக்கு சாதாரண ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை விட போஸ்ட் ஆஃபீஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக தான் கிடைக்குங்க. அதாவது எப்படி அமௌண்ட் அவங்க கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா குவார்டர்லியா கால்குலேட் பண்றாங்க. அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்க போட்ட அமௌண்ட்டுக்கு வட்டியை மூணு மாசத்துக்கு ஒரு தடவை உங்களோட அக்கௌண்ட்ல ஏத்தி விடுவாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு நாலு டைம். நாலு டைம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதி, ஜூலை ஒன்னாம் தேதி, அக்டோபர் ஒன்னாம் தேதி, ஜனவரி ஒன்னாம் தேதி. அதோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வருஷங்க. அதாவது நம்ம அஞ்சு வருஷத்துக்கு அந்த அமௌண்ட் போட்டிருப்போம், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அந்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வாங்கிட்டு போங்க. அஞ்சு வருஷம் ஆனது மெச்சூரிட்டி ஆயிருங்க. அப்புறம் நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இல்ல நாங்க இன்னும் மூணு வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம் அப்படின்னா நீங்க அந்த அஞ்சு வருஷம் மெச்சூரிட்டி ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்க அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு அகைன் மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்க இந்த அஞ்சு வருஷத்துல எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் ஆகலாம், அப்படி இல்லைன்னா பத்து பர்சன்டேஜ் கூட ஆகலாங்க. அதாவது அந்த டைம்ல உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அந்த பர்சன்டேஜ்ல தான் வட்டி கொடுப்பாங்க. மூணு வருஷம் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கும்போது இல்லை எனக்கு ஒரு வருஷம் போதும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பணத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு எந்த ஒரு பெனால்ட்டியும் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஆனால் ப்ரீமெச்சூர் வித்ட்ராவலில் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அமௌண்ட் போட்டிருக்கீங்க. நீங்கள் ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அதிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் ரெண்டு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே பணத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டில் இருந்து கழிச்சிட்டு தருவாங்க.
அப்புறம் நம்ம டேக்ஸ் பெனிஃபிட் பார்த்தோம் அப்படின்னா under section eighty C of the Income Tax Act படி ஒன்றரை லட்சம் வரைக்கும் நம்மளுக்கு டேக்ஸ் இல்லைங்க. ஆனால் நாம் ஐம்பதாயிரம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நமக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு நாலு குவார்ட்டரையும் சேர்த்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்கியிருந்தோம் அப்படின்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. இப்போ நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா குவார்ட்டர்லேயே நமக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பது கிடைக்குங்க. இதுவே அஞ்சு லட்சம் நம்ம டெபாசிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிடைக்குங்க. இதுவே இருபது லட்சம் ரூபாய் நம்ம டெபாசிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நாற்பத்தோராயிரம் கிடைக்குங்க. இது இருபத்தி அஞ்சு லட்சமாக இருந்துச்சுன்னா நமக்கு குவார்ட்டர்லி ஐம்பத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிடைக்குங்க. முப்பது லட்சமாக இருந்துச்சுன்னா அப்படியே அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிடைக்குங்க. டைமில் இந்த பணம் உங்களுக்கு தேவையில்லை, நான் வேறு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், அதில் இருந்து எனக்கு அமௌண்ட் வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்படின்னா வேறு எதுலையாச்சும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஒரு ஆர்டி எடுத்தீங்கன்னா மாதம் மாதம் இதில் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் அதில் போட்டீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் அந்த அமௌண்ட் உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகிடும். ஸோ உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் அமௌண்ட் போடுறதுனால நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டியானதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோங்க. தேங்க்யூங்க.